அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலையை சுற்றினாலே போதும், இந்த உடம்புக்கு எந்த வியாதியும் வராது. வியாதி இருந்தாலும் வெளியேறிடும். தலையை எப்படி சுற்றுறது? இதுக்கு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையும் இருக்கின்றது. கொஞ்சம் யோசிங்க. நம்ம ஒரு நூறு வருடம் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். மாத்திரையே கதின்ற அளவுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த பூமி சூரியனை மையமாக வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த சோலார் சிஸ்டத்துலேயே பூமியில் தான் உயிரினங்கள் இருக்குது. பூமி தான் ஒரு உயிரின கோளாகவும் இருக்குது. கொஞ்சம் யோசிங்க. பூமி எத்தனை கோடி வருஷங்கள் உயிரோடு, அதாவது உயிரினங்களை தாங்கிக்கிட்டு சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த பூமி என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே சுற்றிக்கும், சூரியனையும் சுற்றிக்கிட்டு இருக்கும். சரிதாங்களா? அப்போது நமது தலை தான் இந்த பூமி. ஏற்கனவே ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். இந்த பூமியில் மொத்தம் ஏழு துவாரங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய தலையிலையும் ஏழு துவாரங்கள் இருக்குது. துவாரங்களை வச்சு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பூமி ஐந்து பூதங்களால் ஆனது, நம்மளும் ஐந்து பூதங்களால் ஆனது. பூமியில் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம உடம்புலையும் இருக்குது. அப்போது இந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். அப்போ இந்த பூமி தன்னைத்தானே சுற்றுது. ஆனால் நம்ம என்றைக்காவது ஒரு தடவாவது ஒரு தடவையாவது தன்னைத்தானே சுற்றிருக்கிறோமா? டோட்டலாக கோயிலுக்கு போனால் மட்டும்தான் சுற்றுவோம். அப்போ கூட சாமியை மையமாக வச்சு தான் சுற்றுமோ தவிர இந்த உடம்பு ஒரு தடவையாக சுற்றி வச்சுருக்கிறோமா, சுற்றுறோமா அப்படின்னா இல்லவே இல்லை. அப்போது அட்லீஸ்ட் தலையாவது சுற்றினா போதும். தலையை எப்படி சுற்றுது? இந்த பூமி சுற்றுறது டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா, அது வந்து சவுத்துலேருந்து நார்த்துக்கு போகும். அது மூவ்மெண்ட்டில் ஆன்டி கிளாக் வைஸில் போகுது. ஆனால் சுற்றுறது வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸில் தான் சுற்றுது. தன்னைத்தானே சுற்றுறது கிளாக் வைஸில் தான் சுற்றுது. அப்போது கிளாக் வைஸில் சுற்றும்போது அதுக்கு வந்து எனர்ஜி அது ஃபுல்லாக அது மையத்திலேருந்து வெளியே வந்துட்டு தான் இருக்குது. அப்போது நமக்கும் ஒரு மையம் இருக்குது, இந்த உடம்புக்கும் ஒரு மையம் இருக்குது, அது தலையிலே இருக்குது. அப்போது அதை சுற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னா, அது செய்கிறது மாதிரி நம்மளும் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நோய்கள் குறையும், நோய்கள் இருந்தால் போயிடும். அப்போ அது வாழ்கிற மாதிரி நம்மளும் வாழலாம். அப்போ தலையை எப்படி சுற்றணும்? ஒன்றும் இல்லைங்க, இடத்துலேருந்து இந்த தலை லெஃப்ட் சைடு போயிட்டு ரைட் சைடு வரணும். அப்படின்னா தான் கிளாக் வைஸ். கிளாக் வைஸ் டேரெக்ஷனில் சுற்றுங்க தலையை. எப்படின்னா பார்த்துங்க, ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இப்படி சுற்றிட்டு ஸ்ட்ரைட்டாக தலையை வச்சுக்கிட்டு ஒரு பத்து தடவை அப்படி கிளாக் வைஸில் சுற்றிட்டு அப்படி தலையை நேராக வச்சுட்டு ஒரு லாங் ப்ரீத் இழுத்து விடு பாருங்கள், உடம்புக்கு பயங்கரமாக எனர்ஜி இருக்கும். இது பொசிஷன் ஆஃப் the பாடி. எந்த பொசிஷனில் இருக்கணும்னா வடதிசையை நோக்கி உங்களுடைய முகத்தை வச்சுக்கிங்க. வடதிசை நோக்கி வச்சுட்டு உங்களுடைய தலையை சுற்றி பாருங்கள். அப்போ சுற்றும்போது இந்த மூக் சுற்றும்போது என்னாச்சுன்னா கிளாக் வைஸில் சுற்ற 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 இந்த உடம்புக்கு எனர்ஜி லெவல் அதிகமாகிக்கிட்டே இருக்கும், நல்லா பயங்கரமாக ஏறும். அது உட்காந்துட்டே செஞ்சு பாருங்கள். இதை விட ஒரு சிம்பிள் ஒர்க் அவுட் யாரும் கொடுக்க முடியாதுன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். Thank you.